ஐயா, நான் கேரளா மாநிலம் மூணாறுலேருந்து வரேன். அண்ணனுடைய பிறந்தநாளுக்கு வந்து வாழ்த்து சொல்கிறதுக்காண்டி வந்திருக்கேன். நான் தமிழர் கட்சியினுடைய மெம்பரும் கூடி ஐடென்டி ப்ரூஃப் எல்லாமே அண்ணன்ட்டு நான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி அவருடைய பிறந்த நாள் இருந்ததுனால அவரை வந்து பார்த்துட்டு வாழ்த்து சொன்னேன் ஐயா.
நீங்கள் என்ன வயதில் அரசியலுக்கு வந்திருப்பீங்கய்யா?
ஐயா, நான் 18 வயசுலேருந்தே அரசியலில் இருக்கேன். நாங்கள் கேரளா மாநிலம் மூணாரை சேர்ந்தவன். எங்களுடைய ஐடென்டி ப்ரூஃப் எல்லாமே கேரளாவில் தான் இருக்குது. ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி தான் அங்கே வருவாங்க. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், வேறு கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பிஜேபி எவ்வளோ தான் வந்து மும்முரமாக அங்கே வந்து கட்சியை வளர்த்தாலும் வர்றதுக்கான வாய்ப்பு அங்கே கம்மி. ஆனால் கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸ் தான் ஐயா. அதை மாறி மாறி நாங்கள் ஆனால் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் ஆட்சியை கண்டிப்பாக மாட்டிடுவோம்.
நீங்கள் மலையாளியா தமிழராங்க?
நான் தமிழருங்க ஐயா.
ஓ, அங்கே இருக்கீங்க.
ஆமாம். ஏன்னு கேட்டிங்கன்னா 52ல் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படும் போது நாங்கள் பெரியகுளம், மதுரை டிஸ்ட்ரிக்ட் பெரியகுளம் தாலுக்கா இருந்தோம்.
ஓகே.
வண்டி பெரியாறு, பீர்மேடு, தேவிகுளம், பாலக்காட்டில் கொஞ்சம் பகுதியெல்லாம் கேரளாவுக்கு எடுத்துக்கிட்டு இந்த பகுதியை கொஞ்சம் பகுதியை கன்னியாகுமரியோட தமிழ்நாட்டில் சேர்த்துட்டாங்க. அன்னு தொட்டு நாங்கள் கேரளாவாசிகளாக இருக்கோம். ஆனால் எங்களுக்கு எஜுகேஷன், ரேஷன் கார்டு எல்லாமே தமிழ் தான்.
ஓகே.
ஆமாம். அதனால் எங்களால் தமிழ் நல்லா படிக்க முடியும். கேரளா சர்க்கார் கொடுக்குறாங்க.
ஓகே. என்னென்ன அரசியல் கட்சிகள்லாம் நீங்கள் பயணிச்சிருக்கீங்க?
சார், நாங்கள் தொடக்கத்துலேருந்தே கம்யூனிஸ்ட்டு தான் சார்.
கம்யூனிஸ்ட்.
ஆமாம். எங்கள் அப்பா அம்மா இருந்த காலத்தை மட்டும் கம்யூனிஸ்ட்டில் தான் பிரவேசிச்சிருக்கோம். கம்யூனிஸ்டில் சிபிஎம், சிபிஐ அப்படின்ற கட்சிகள் கீழே தான் இருந்திருக்கோம். பிறகு நாளாக நாளாக வரும்பொழுது நாங்கள் தமிழ்நாட்டோட ரொம்ப தொடர்புடையவங்களாகிட்டோம். அன்னு தொட்டு நல்ல ஒரு தமிழகத்தில் ஒரு டிஎம்கே கட்சி இருந்தது, ஏடிஎம்கே வந்தது. அதெல்லாம் நாங்கள் அதில் பயணிக்கலான்னு நினைக்கும் போது அது ஒரு நல்ல மாதிரி ஒரு கட்சியாக தோணலை. அதனால் நாங்கள் அதில் பயணிக்கலை. அண்ணன் இந்த நாம் தமிழர் ஆரம்பித்த உடனே தமிழ் தேசியம் அப்படின்றம்போது அது அந்த பற்றுதல் தான் சார் எங்களை நாம் தமிழர் கொண்டு வந்துச்சு. தமிழ் தேசியம்தான் நாட்டை.
எந்த ஆண்டு நீங்கள் நாம் தமிழருக்கு வந்திருப்பீங்க?
நான் வந்து 4-5 வருஷம் ஆச்சுயா.
4-5 வருஷம்
5 ஆயிடுச்சு. எல்லா வருஷமும் அண்ணனை வந்து பார்ப்பேன்.
பார்ப்பீங்க. இப்போவும் நீங்கள் கேரளாவில் தான் இருக்கீங்க?
நாங்கள் இப்பயும் மூணாறுலேருந்து தான் பயணித்து வந்தேன். நேற்றுக்கே வண்டி ஏறினோம், அதுக்கப்புறம் வந்தோம். என்னுடைய குடும்பம்லாம் சென்னையில் தான் இருக்கிறாங்க.
ஓகே.
எனக்கு 2 பொண்ணு ஒரு பையன். அவங்க எல்லாமே சென்னையில் தான் இருக்கிறாங்க. நாங்கள் அங்கே தான் வீடும் இங்கே தான் இருக்குது. கேரளாவில் வீடு இருக்குது.
ஓகே. சீமான் அவர்கள்கிட்ட என்ன பிடிக்கும் உங்களுக்கு ரொம்ப?
தமிழ் தேசியம் ஐயா. தமிழ் எதிலும் தமிழ், எல்லாத்திலும் தமிழ் இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பெரிய ஒரு ஆள். அதனால் அவருக்கு என்னை ரொம்ப பிடிக்கும்.
இப்போ நீங்கள் கேரளாவில் இருந்தாலும் கூட எல்லாருமே தமிழ் நல்லா பேசுவீங்க, தமிழ் படிப்பீங்க.
தமிழ் தான் ஐயா. எங்களுக்கு தமிழ் எஜுகேஷன் தான் கொடுக்குறாங்க.
ஓகே.
எல்லா விதத்துலையும் தமிழ் தான். எங்களை கவர்மெண்ட்டு எங்களுக்கு தமிழ் நல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
2026 தேர்தலில் இல்லை இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய அவசியம் இல்லை சீமானுடைய அவசியம் என்னவாக இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவில் தமிழ் மக்களை நல்லா வழி நடத்துறதுக்காக உள்ள அரசியல்கள்லாம் கடந்து போயிடுச்சு. காமராஜருக்கு அப்புறம் ஒரு நல்ல அரசியல் கிடையாது. இப்போ தான் அண்ணன் தொடங்கின நாம் தமிழர் கட்சியின் மூலியமாக தான் விழிப்புணர்வுகள் இங்கே உள்ள மக்களுக்கு கிடைக்கிது. நல்ல இளைஞர்களும் இளைஞர்கள் எல்லாமே வந்து தமிழ் இனத்தை பற்றியும் இப்போ தான் தெரியுறாங்க. அதுக்கு முன்னால் தெரியறதில்ல. கவர்ச்சி, திரைக்கவர்ச்சியில் ஓடிட்டு இருந்த மக்கள். அதனால் அதையெல்லாம் மாற்றுறதுக்கு அண்ணனுடைய வழிமுறை ரொம்ப அவசியமாக இருக்குது.
இப்போ நீங்கள் கேரளாவில் இருந்ததால் கேட்குறேன், கேரளாவில் திரைக்கவர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குங்க?
அங்கே திரைக்கவர்ச்சியும் கிடையாது ஐயா. சினிமா தேட்டரே இல்லை ஒன்றாவது. நிறைய இடத்துல தேட்டர் கிடையாது, ஒன்று ரெண்டு இடத்துல தான் தேட்டர் இருக்குது பெரிய சிட்டியில். அப்படி இருந்தாலும் அப்படிலாம் ஒன்றும் திரைக்கவர்ச்சிக்கு போக மாட்டாங்க.
இப்போ 26ல் கேரளாலேயும் தேர்தல் வருது, அங்கே என்ன மாதிரி இருக்குன்னு நீங்கள் கணிக்கிறீங்க?
அங்கே கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸ்ஸு, மூணாவதாக பிஜேபி, மூணும் போட்டிக்கிடுறாங்க. இந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு அது வந்து நாங்கள் தீர்மானிச்சிருவோம். இந்த கம்யூனிஸ்ட் கொடுத்தாங்கன்னா அடுத்த ஆண்டில் காங்கிரஸுக்கு தான், அந்த மாதிரி மாற்றி குத்திடுவோம்.
அந்த மாதிரி மாறி மாறி. ஓகே
ஏன்னா அப்போனா தான் எங்களுக்கு கிடைக்கிற ஒரு சலுகை கண்டிப்பாக கிடைக்கும். ஒருத்தனே வந்துகிட்டு இருந்தால் கிடைக்காது.
ஓகே.
இது எங்களுடைய ஒரு பாலிசி
நாம் தமிழர் கட்சிக்கு கட்டமைப்பு இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கண்ணா?
ஐயா. பிரமாதமான ஒரு கட்டமைப்புனா நாம் தமிழர் தான். வேறு எந்த கட்சியில் இருக்குன்றீங்க? எந்த கட்சியிலும் இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு கிடையாது. சிறுவர்கள் தொட்டு முதியோர்கள் வரையிலும் அவ்வளோ அருமையான ஒரு கட்டமைப்பு, ஆற்றல் எல்லாமே நாம் தமிழர் அவங்கள சார்ந்த எல்லா இளைஞர்களும் வளர்த்தெடுக்கிறாங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சியில் நிறைய இளைஞர்கள் இருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு 70 வயது அப்படின்னு சொன்னீங்க. ஒரு எல்லா வயது தரப்பினரும் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்களா?
எல்லா வயது தரப்பினரும் இருக்காங்க ஐயா. எல்லாரும் சொல்கிறாங்க இளைஞர்கள் கூடுறாங்க, பெரியவர்கள் தான் கூடுதலாக இருக்கிறாங்க. என்னை பொறுத்தளவில் பெண்களும் ஆண்களும் வயது 50 வயதுக்கு மேற்பட்டவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க.